நடிகர் அகில் ஓர் இந்திய திரைப்பட நடிகராவார். இவர் தமிழ் திரைப்படங்களில் நடித்து வருகிறார். இவர் பாலாஜி சக்திவேல் இயக்கிய கல்லூரி திரைப்படத்தின் மூலமாக நடிகராக அறிமுகமானார். இவர் பிறப்பு 3 மே 1988. இவர் பிறந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம். அகில் அவர்கள் திரை வாழ்க்கை 2007வது ஆண்டில் பாலாஜி சக்திவேல் இயக்கத்தில் வெளியான கல்லூரி திரைப்படத்தின் மூலமாக அறிமுகமானார். இத்திரைப்படத்தில் இவருடன் இணைந்து நடித்த தமன்னாவும் இப்படத்திலேயே அறிமுகமானார். நேர்மறையான விமர்சனத்தை பெற்றதுடன் சிறந்த அறிமுக நடிகருக்கான விஜய் விருதிற்காகவும் பரிந்துரைக்கப்பட்டார். தொடர்ந்து மீரா நந்தனுடன் இணைந்து நடித்த வால்மீகி திரைப்படமும் சனுஷாவுடன் இணைந்து நடித்த நந்தி திரைப்படமும் தோல்வியை பெற்றன. 2019வது ஆண்டில் கோயம்புத்தூரில் நடைபெற்ற உலக தமிழ் செம்மொழி மாநாட்டிற்காக ஏ.ஆர். ரஹ்மான் இசையமைப்பில் கௌதம் மேனன் இயக்கத்தில் உருவான செம்மொழியான தமிழ் மொழியாம் பாடலில் புதிதாக திருமணம் செய்து கொண்ட மணமக்களாக நடிகை சமந்தாவுடன் இணைந்து நடித்திருந்தார். 2010வது ஆண்டில் அதிகரி நடிகராக நகர்ப்புற திரைப்படம் இன்னும் வெளியாகவில்லை. இவர் நடித்த படங்கள் 2007 கல்லூரி, 2009 வால்மீகி, 2011 நந்தி, 2013 மாசாணி, 2014 ரெட்டை வாலு, 2016 அழகு குட்டி செல்லம், 2017 நகர்ப்புறம் படைவீரன்.